கலியுகம் எப்படி இருக்கும்? மக்கள் எப்படி இருப்பார்கள்? பாண்டவர்களின் கேள்விக்கு கண்ணன் கூறிய பதில் பார்க்கலாம் வாங்க. ஒரு சமயம் பாண்டவருள் தருமர் அல்லாத நால்வர் தனித்திருந்தனர். தருமர் அங்கு இல்லை. அப்போது கண்ணன் அங்கு வந்தார். அவரிடம் இந்த நால்வரும் கண்ணனை பார்த்து கேட்டார்கள், கலியுகம் என்றால் என்ன? அது எப்படி இருக்கும் என வினவினர். கண்ணன் புன்னகைத்தவாறு கூறலானான். கலியுகம் எவ்வாறு இருக்கும் என்பதனை இப்போது ஒரு செயலால் நிரூபிக்கிறேன் என்று கூறி கையில் வில்லம்பை எடுத்து அவர்கள் நின்றிருந்த இடத்தின் நான்கு திசைக்கும் ஒவ்வொரு திசைக்கும் ஒரு அம்பாக எய்தான். அங்கிருந்த நால்வரையும் பார்த்து கண்ணன், நீங்கள் நால்வரும் ஒவ்வொரு திசைக்கும் ஒருவராகச் சென்று அந்த அம்பை எடுத்து வாருங்கள் என கட்டளையிட்டான். உடனே அந்த நால்வரும் திசைக்கு ஒருவராக கண்ணன் எய்த அந்த அம்பை கண்டு எடுத்து வர கிளம்பினார்கள். அர்ஜுனன் தேடிச் சென்ற திசையில் கண்ணன் எய்த அம்பை கண்டு எடுக்கும்போது அங்கு ஒரு இனிமையான குரலை கேட்கலானான். அந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் யாரென சுற்றிலும் திரும்பி கண்டபோது அங்கு ஒரு குயில்தான் இனிமையான குரலில் பாடிக்கொண்டு ஒரு முயலினை உயிரோடு அதன் தசைகளை கொத்தி தின்று கொண்டிருந்தது. ஆனால் அந்த முயல் தமது தீனமான குரலை எழுப்பிக் கொண்டிருந்ததை இந்த குயில் காணாதது போல் அதனை உண்டு கொண்டிருந்தது. அர்ஜுனன் இந்த தெய்வீக பறவையின் கோரமான செயலைக் கண்டு ஆச்சரியப்படலானான். உடனே அந்த இடத்தை விட்டு திரும்பினான். பீமன் அவன் தேடிச் சென்ற இடத்திலிருந்து ஒரு அம்பை எடுத்தான். அங்கு அவன் கண்ட காட்சி வியப்பாக இருந்தது. அது என்னவென்றால், 4 கிணறுகள் ஒரு கிணற்றைச் சுற்றி இருந்தது. அந்த 4 கிணற்றில் இருந்தும் சுவையான இனிப்பான நீர் வழிந்து அவற்றுக்கு மத்தியில் உள்ள கிணற்றினுள் ஒரு சொட்டு நீரும் விழாமல் எங்கோ அடையாளம் தெரியாமல் காணாமல் போனது. அது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நகுலன் தாம் சென்ற வழியில் கண்ட ஒரு அம்பை எடுத்து திரும்பலானான். திரும்பிய அந்த இடத்தில் ஒரு பசு கன்று ஈனும் தருவாயில் இருந்தது. கன்று ஈன்ற பிறகு அந்த கன்றை நாவால் நக்கிய வண்ணம் இருந்தது. கன்று சுத்தமானது. பின்னரும் விடாமல் நக்கிய வண்ணம் இருந்தது. சுற்றியிருந்த மக்கள் அந்த கன்றையும் பசுவையும் பிரித்துவிட எத்தனித்தும் அது இயலாமை போய் கன்றுக்கு காயம் ஏற்படலானது. நகுலன் இந்த சாது பிராணியின் செயலை அதன் குணத்தைக் கண்டு வியக்கலானான். சகாதேவனோ அவன் சென்ற திசையில் உள்ள ஒரு மலையின் அடிவாரத்தில் அம்பை கண்டான். அப்போது ஒரு பெரிய கற்பாறை விழுவதைக் கண்டான். அது மலையின் சரிவில் வழியில் உள்ள பாறைகள் மற்றும் பெரிய மரங்களை நசுக்கிக் கொண்டும் உருண்டும் கீழே வந்து கொண்டிருந்தது. ஆனால் உடனே ஒரு சிறிய செடியில் மீது பட்டதும் நின்றுவிட்டது. இந்த செயலை கண்ட சகாதேவன் வியப்படைந்தான். அனைவரும் இப்போது கண்ணன் எதிரில் வந்து நின்று தாம் கண்ட அதிசயங்களை ஒவ்வொன்றாக விவரித்தனர். இதன் அர்த்தம் என்ன என வினவினர்.
கண்ணன் புன்னகைத்தவாறே அவற்றை விரிவாக விளக்கலானான். இந்த கலியுகத்தில் போதகர்கள் இனிமையான குரலை மற்றும் மிகுந்த அறிவும் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் பக்தர்களை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். எப்படி அந்த குயில் இனிமையாக பாடியபடி உயிருள்ள முயலை அதன் தசையை கிழித்து உண்டதோ அதுபோல என்றார். இந்த கலியுகத்தில் ஏழைகள் நிரம்பி வழியும் சொத்துக்களுடன் கூடிய பணக்காரர்கள் மத்தியில் தான் வாழ்ந்தாலும், பணக்காரர்கள் வீண் செலவுகள் செய்தாலும் அவர்களால் எந்த உதவியும் பணக்காரர்களிடம் இருந்து ஒரு காசும் பெறாமல் துயரத்தில் இருப்பார்கள். இந்த கிணற்றின் நீர் வீணாகச் செல்வது போல என்றார். இந்த கலியுகத்தில் பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை மிகவும் நேசிப்பார்கள். அதுவே அவர்களின் பிள்ளைகள் நாசமாவதற்கு காரணமாகி அவர்கள் வாழ்க்கை நாசமாகும். அது அந்த பசுவின் செயலை ஒத்ததாக இது இருக்கும் என்றார். இந்த கலியுகத்தில் மக்கள் தமது குணச்சீர்கட்டால் யார் என்ன சொன்னாலும் சீர்கெட்டு விளங்குவர். எப்படி அந்த பாறை உருண்டு சரிந்ததோ அதுபோல. ஆனால் கடைசியில் அது ஒரு செடியின் முன் வந்து தமது ஓட்டத்தை இழந்து நின்றது போல கடவுளின் நாமத்தை யார் சொல்லுவதால் அவர் தம் சரிவினை தடுத்து நிறுத்தும் குவிமாடம் போல கடவுள் விளங்குவார். இதுவே மக்கள் மேலும் வீழாமல் தடுக்கும் உபாயமாகும் என்பதை விளக்குவதாகும் என்றார். இந்த கதை ஸ்ரீமத் பாகவத்தில் உத்தம கீதையில் சொல்லப்பட்டது. உணர்த்துவது யாதெனில், இறைநாமம் ஒன்றே நம்மை நிச்சயம் வீழ்த்தாமல் இருந்து காக்கும். அது இறை நாமமாகவோ அல்லது இறையுணர்வை இறைவனின் மகிமைகளை அறிந்த மகான்களின் நாமமாக கூட இருக்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க sissy's times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.